Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். பிப்ரவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இம்மாத இறுதியில ஏற்பட்டுள்ள அந்த மழை வாய்ப்பு குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். தென் மாவட்டங்கள்ல கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கு. வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் தெற்கு சுமத்ரா மற்றும் அதனை ஒட்டிய கடல் பகுதியில புதிய காற்று சுழற்சி உருவாகி இருக்கு. இந்த காற்று சுழற்சி அடுத்து வரக்கூடிய எழுபத்தி இரண்டு மணி நேரத்தில், அதாவது அடுத்த மூன்று நாட்கள்ல தெற்கு இலங்கை மற்றும் அதனை ஒட்டிய கடல் பகுதி நோக்கி நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. அதற்கடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குமரிக்கடல் ஊடாக மாலத்தீவு நோக்கி இந்த காற்று சுழற்சி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. அவ்வாறு நகரும் போது ஈரப்பதம் மிகுந்த கீழ்திசை காற்றை தமிழகம் ஊடாக ஈர்க்கக்கூடும். இதன் விளைவாக தமிழகம் மற்றும் கேரளாவின் தெற்கு பகுதிகளில் பரவலாக மழை வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக பார்த்தோம்னா இந்த காற்று சுழற்சியின் காரணமாக தென் மாவட்டங்கள்ல பரவலாக மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. தென் மாவட்டங்களான புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, அதே போல தெற்கு உள் மாவட்டங்களான மதுரை, விருதுநகர், தேனி, தென்காசி, புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக அநேக அநேக இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் எதிர்பார்க்கலாம். பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி இரவு முதல் மார்ச் இரண்டாம் தேதி இரவு வரையிலான காலகட்டத்துல குறிப்பாக சொல்லணும்னா மார்ச் ஒன்று மற்றும் பிப்ரவரி இருபத்தி எட்டு ஆகிய இரண்டு நாட்கள் தென் மாவட்டங்கள்ல குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன், ராமேஸ்வரம், தங்கச்சிமடம் போன்ற பகுதிகளிலையும், திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊத்து, நாலுமுக்கு, மாஞ்சோலை, கக்காச்சி போன்ற பகுதிகளிலையும் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிற பகுதிகளை பொறுத்த வரைக்கும் பரவலா அநேக இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக தென் மாவட்ட விவசாயிகள் பிப்ரவரி இருபத்தி எட்டு, மார்ச் ஒன்று, இரண்டு ஆகிய தேதிகள்ல அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் ஒத்திவைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு, அறுவடை போன்ற அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் தென் மாவட்டங்கள் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை உள்ளிட்ட மாவட்ட விவசாயி விவசாயிகள் அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் பிப்ரவரி இருபத்தெட்டு, மார்ச் ஒன்று, இரண்டு ஆகிய தேதிகளில் ஒத்திவைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
பரவலாக அநேக இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகும். பிப்ரவரி இருபத்தெட்டு, மார்ச் ஒன்று ஆகிய இரண்டு நாட்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தின் ராமேஸ்வரம், பாம்பன் மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊத்து, நாலுமுக்கு, மாஞ்சோலை, கக்காச்சி பகுதிகளில் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குற்றாலம் அருவிகள்ல நீர் பெருக்கெடுக்கும் மார்ச் ஒன்று, இரண்டு, மூன்று ஆகிய தேதிகள்ல. அதே போல டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஈரப்பதம் மிகுந்த கீழ்திசை காற்றின் வருகையின் காரணமாக டெல்டா மாவட்டங்கள்ல பிப்ரவரி இருபத்தி ஏழு, பிப்ரவரி இருபத்தெட்டு ஆகிய இரண்டு நாட்கள் பரவலாக ஓரிரு இடங்கள்ல லேசானது முதல் மிதமான மழையும் ஓரிரு இடங்கள்ல சற்றே கனமழையும் பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள்லையும் பிப்ரவரி இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு ஆகிய இரண்டு நாட்கள் சற்றே அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் வானிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதன் காரணமாக டெல்டா மாவட்ட விவசாயிகள் பிப்ரவரி இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு ஆகிய இரண்டு நாட்கள் அறுவடை பணிகளை தற்காலிகமாக ஒத்திவைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதே சமயத்தில் விவசாயிகள் அச்சம் கொள்ள தேவையில்லை. இது மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஜனவரி மாதம் பெய்த மழை போல பெரும் மழைப்பொழிவாக அமையாது. அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழையாக அமையும். மிதமானது முதல் சற்றே கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமாக விவசாயிகள் இந்த இரண்டு நாட்கள் அறுவடை பணிகளை ஒத்தி வைத்துவிட்டு மீண்டும் பிப்ரவரி மார்ச் இரண்டாம் தேதி முதல் அறுவடை பணிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மத்திய உள் மாவட்டங்களான அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, அதே போல க கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு போன்ற மாவட்டங்கள்ல பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி ஒரு சில இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பரவலா மழைக்கான வாய்ப்புகள் குறைவு. வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு ஆகிய தேதிகள்ல ஒரு சில இடங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. ஒட்டுமொத்தமாக வட மாவட்டங்கள், சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கிழக்கு காற்றின் வருகையின் காரணமாக பகல் நேர வெப்பநிலை ஒன்று முதல் இரண்டு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வடகோடி மாவட்டங்கள் மற்றும் வடக்கு உள் மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய வேலூர், திருவண்ணாமலை, கரூர், வேலூர், திருவண்ணாமலை மற்றும் கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்கள், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்கள்ல பகல் நேர வெப்பநிலை சற்றே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் தமிழகத்தில் நிலவக்கூடிய பனிப்பொழிவு குறைந்து கோடை காலம் தொடங்குவதற்கான ஒரு காற்று சுழற்சியாக தான் இந்த காற்று சுழற்சி பார்க்கப்படுகிறது. இந்த கோடை காலத்தின் முதல் சுற்று மழைப்பொழிவையும் இது கொடுக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்கள்ல பரவலாக பயன்பெறும். டெல்டா மாவட்டங்கள்ல லேசானது முதல் மிதமான மழை பிப்ரவரி இருபத்தேழு இருபத்தெட்டு ஆகிய இரண்டு நாட்கள் வாய்ப்பு இருக்கு. பிற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஆங்காங்கே ஓரிரு இடங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது குறித்து வரக்கூடிய நாட்கள்ல மேலும் விரிவான அறிக்கைகள் வெளியிடுகிறேன். நன்றி.